நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் P H S N P H S குடும்ப அட்டையில் பெயர் உள்ள உறுப்பினர்களுக்கு கைரேகை புதுப்பிப்பு கட்டாயமா இல்லையா? தற்போது இருக்கக்கூடிய நடைமுறையில் கைரேகை பதிவு மூலமாக, அதாவது குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் குடும்ப அட்டையில் பெயர் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் கைரேகை பதிவு வந்து புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள P H S மற்றும் N P H S குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் கைரேகை பதிவு புதுப்பிக்க வேண்டியது கட்டாயமா இல்லை என்பது பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். கடந்த சில மாதங்களாக ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள அனைத்து நபர்களும் தங்களது கைரேகை பதிவு ரேஷன் கடைகளுக்கு சென்று புதுப்பிக்க வேண்டும் என்றும் அது சார்ந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டது. அதேபோல் தமிழக அரசு சார்பாக சில நிபந்தனைகளும் சலுகைகளும் அறிவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து தற்போது எந்தெந்த குடும்ப அட்டை உள்ளவர்கள் தங்களது கைரேகை பதிவு கட்டாயம் புதுப்பிக்க வேண்டும் என்பது பற்றிய என்பது பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மத்திய அரசின் சலுகை பெறும் குடும்ப அட்டை உறுப்பினர்கள் அனைவரும் கைரேகை கைவிரல் ரேகை பதிவு கட்டாயமா இல்லை என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களிடம் கைவிரல் ரேகை பதிவை பெற முடியாமல் ரேஷன் கடை ஊழியர்கள் நூறு சதவீதம் இலக்கை அடைய முடியாமல் தவிக்கின்றனர். குடும்ப அட்டைதாரரின் வருமானத்தை பொறுத்து அவர்களுடைய குடும்ப அட்டைகள் ரேஷன் கார்டுகள் ஐந்து வகைகளாக பிரிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று நியாய விலை கடைகள் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது குடும்பத் தலைவர் கைவிரல் ரேகை ரேஷன் கடையில் பதிவு செய்து பொருட்கள் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற்று வருகின்றனர். தற்போது மத்திய அரசின் மானியம் மூலம் உணவுப் பொருள் பெறும் ஏழை எளியோர் ஆதரவற்றோருக்கு வழங்கப்படும் P H S எனப்படும் குடும்ப அட்டை, மத்திய அந்தியோதயா அன்ன யோசனா திட்டம் ஏ ஏ ஒய் குடும்ப அட்டை குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் விவரங்களையும் புதுப்பிக்க இ கே ஒய் சி இணைய வழியில் உங்கள் நுகர்வோரை அறிந்து கொள்ளுங்கள் என்ற முறை அறிமுகம் செய்யப்படுகிறது. இந்த கார்டு வைத்திருப்பவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் பட்டியல் எடுத்து அரசு வழங்கும் சலுகைகளும் திட்டங்களும் முன்னுரிமை அடிப்படையில் விசாரணை இல்லாமலேயே வழங்கப்படுகின்றது. இந்த நலத்திட்ட உதவிகள் சலுகைகளை தொடர்ந்து பெறுவதற்கு இந்த இரு வகை குடும்ப அட்டைகளுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் ரேஷன் கடைகளில் கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்திருந்ததாகவும் பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பும் கிளம்பியது. அதனால் தமிழக அரசு கைவிரல் ரேகை பதிவு பதிவதற்கு குடும்ப அட்டைதாரர்களை கடை ஊழியர்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது, கைவிரல் ரேகை பதிவு வழங்காவிட்டாலும் பொருட்கள் வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். அதனால் தற்போது குடும்ப அட்டைதாரர்கள் பெரும்பாலானோர் கைவிரல் ரேகை பதிவில் ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் P H S மற்றும் N P H S குடும்ப அட்டை உறுப்பினர்கள் அனைவரிடமும் நூறு சதவீதம் கைரேகை பெற வேண்டும் எனவும் அரசு கைவிரல் ரேகை பதிவு கட்டாயமில்லை என கூறுகிறது. ஆனால் அதிகாரிகள் P H S N P H S குடும்ப அட்டைகள் உறுப்பினர்களிடம் கைரேகை பெற கட்டாயமாக்கப்படுகின்றனர். ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்களிடம் கைரேகை பெற தேவையில்லை என கூறுகின்றனர். ஆனால் ஐந்து வயது நிரம்பிய குழந்தைகள் பலரின் கைரேகை பதிவாகவில்லை. கைரேகை பதிவாகாவிட்டால் கருவிழி பை கருவிழி பதிவு செய்ய சொல்கிறார்கள். கரு கருவிழி பதிவு செய்யும் கருவி அனைத்து ரேஷன் கடைகளிலும் இல்லை. ஆனால் கைவிரல் ரேகை கருவிழி பதிவு பெறுவதில் சிரமங்கள் ஏற்படுகிறது. நாங்கள் வீட்டிற்கு செல்லும் போது அனைவரும் வீட்டில் இருப்பதில்லை. சிலர் வேலைக்கு சென்று விடுகின்றனர். அரசின் குழப்பமான இரு முடிவால் பொதுமக்கள் ஒத்துழைக்க மறுக்கிறார்கள் என்றும் கூறுகின்றனர். இதுகுறித்து மாவட்ட வழங்கல் துறை உயர் அதிகாரிகள் கேட்டபோது மத்திய அரசின் சலுகைகள் பெறும் குடும்ப அட்டைகளில் உள்ள உறுப்பினர்களை ஆய்வு செய்வதற்காகவே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறுகின்றனர். மத்திய அரசு நெருக்கடி கொடு கொடுப்பதாலேயே குடும்ப அட்டை உறுப்பினர்கள் அனைவரும் தங்களது கைரேகை பதிவை பதிய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய சலுகைகளை பெறுவதற்காகவும் அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் தங்களது கைரேகை பதிவை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம். இருப்பினும் அரசு தரப்பில் வந்து இதற்கான எந்த ஒரு கடைசி தேதியும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அவர்களுக்கு எந்த ஒரு நெருக்கடியும் கொடுக்காமல் குடும்ப உறுப்பினர்களிடம் கைரேகை பதிவை பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.